PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் தலைமுறையினரை இணைத்தல் என்ற தலைப்பில் 2 நாள் சர்வதேச கருத்தரங்கம் துவங்கியது. கோவை பீளமேட்டில் உள்ள PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி இந்திய அரசின் சமூக நலத்துறை சார்பில் இயங்கும் தேசிய சமூக பாதுகாப்பு நிறுவனத்துடன் இணைந்து தலைமுறையினரை இணைத்தல், முதுமை, உள்ளாக்கம் மற்றும் அதிகாரமளித்தல் என்ற தலைப்பில் 2 நாள் தேசிய மாநாடு மற்றும் பயிலரங்கு டிசம்பர் 8, 9ஆம் தேதிகளில் சந்திரா கருத்தரங்கு அரங்கில் துவங்கியது. இந்த நிகழ்ச்சி முதியோர் அனைவருக்கும் தனித்துவமான கற்றல் மற்றும் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கருத்தரங்கிற்கு வந்திருந்த அனைவரையும் PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி செயலாளர் யசோதா தேவி வரவேற்றார். கோவை கேர் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கர்னல் அச்சல் ஸ்ரீதரன் சிறப்புரையாற்றினார். 2 நாட்களாக நடைபெறும் நிகழ்ச்சியில் முதுமையை பற்றிய தவறான நம்பிக்கைகள், முழுமையான உடல் மற்றும் மனநலம், ஊட்டச்சத்து மற்றும் இயக்கத்திறன், டிஜிட்டல் பயன்பாடு, நிதி பாதுகாப்பு போன்ற தலைப்புகளில் முன்னணி நிபுணர்கள் சிறப்புரையாற்றினர். முதியோர்கள், மாணவர்கள், கல்வியாளர்கள், பயிற்றுனர் மற்றும் சமூக பணியாளர்கள் ஒன்று கூடி நடக்கும் இந்த நிகழ்ச்சி தலைமுறைக்கு இடையிலான உரையாடலை ஊக்குவித்து பரஸ்பர மரியாதை மற்றும் குடும்ப சமூக உறவுகளை வலுப்படுத்தும். முதியோர் உதவி, தேசிய சமூக பாதுகாப்பு நிறுவனம், தேசிய முயற்சிகள் மற்றும் அரசாங்க ஆதரவு திட்டங்கள் பற்றிய விழிப்புணர்வும் வழங்கப்பட்டது.